nithiravilai பள்ளிக்கூட சுற்று சுவரில் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே உள்ள பாளையங்கெட்டி பகுதியைச் சேர்ந்தவர் அஜி, வயது 30. கொத்தனாரான இவர் சம்பவத்தன்று நித்திரவிளையில் உள்ள தனது நண்பரை பார்ப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். பின்னர் அவர் இரவு நேரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது, ஆலுமூடு பகுதியில் வைத்து மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த பள்ளிக்கூட சுற்றுச்சுவரில் மோதியது. இதில் அஜி தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். உடனே அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில், சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் அஜி பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.